අගමැති ආරක්ෂක ඛණ්ඩයට තමයි මම සම්බන්ධ වුණේ.
එතකොට කවුද අගමැතිවරයා?
ගරු මහින්ද රාජපක්ෂ මැතිතුමා.
ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான யுத்தத்தில் இலங்கையைச் சேர்ந்த முன்னாள் இராணுவத்தினர் பங்கு கொள்கின்றார்கள். அவர்கள் கூலிப்படைகளாக ரஷ்யாவுக்கு ஆதரவாகவும் செயற்படுகின்றார்கள், உக்ரைனுக்கு ஆதரவாகவும் செயற்படுகின்றார்கள். தற்பொழுது சிங்களத்தில் ஒரு நேர்காணல் ஒன்று வெளிவந்திருக்கின்றது. குறிப்பாக உக்ரைனுக்கு ஆதரவாக முன்னாள் இராணுவத்தைச் சேர்ந்த ஒருவர் அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர் அந்த யுத்த களத்திலிருந்து சூமூடாக வழங்கிய நேர்காணல். அவர் யார் என்றால் மஹிந்த ராஜபக்ஷவுக்கு பாதுகாப்பு பணியில் இருந்த ஒரு இராணுவத்தினர். குறிப்பாக அரகலய போராட்டம் இடம்பெற்ற பொழுது மஹிந்த ராஜபக்ஷவினுடைய பாதுகாவலாளிகளில் அவரும் ஒருவராக இருந்திருக்கின்றார். குறிப்பாக மஹிந்த ராஜபக்சவுக்கு இரண்டரை வருடங்களுக்கு மேல் பாதுகாப்பு பணியில் அவர் ஈடுபட்டிருக்கின்றார். தான் என்னத்திற்காக உக்ரைனுடைய இராணுவத்திற்காக போராடுகின்றேன், இலங்கையினுடைய சூழல் எப்படி இருந்தது போன்ற விடயங்களை அவர் அந்த நேர்காணலில் விவரிக்கின்றார். தற்பொழுது ரஷ்யாவுக்காக போராடிய இலங்கையைச் சேர்ந்த இரண்டு இராணுவத்தினர் உக்ரைன் இராணுவத்தினால் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் சில விடயங்களை கூறுகின்றார். இது தொடர்பில் தான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது. இலங்கையைச் சேர்ந்த முன்னாள் இராணுவத்தினர் தங்களுடைய பொருளாதார நலன்களுக்காக பொருளாதார நலனை எதிர்பார்த்து ரஷ்ய இராணுவத்திலும் உக்ரைனிய இராணுவத்திலும் இணைந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அதிக சம்பளம் மற்றும் அங்கு கிடைக்கின்ற வேறு சலுகைகளுக்காக, குறிப்பாக அந்த நாடுகளினுடைய பிரஜா உரிமை கிடைக்கும், மூவாயிரத்துக்கு மேற்பட்ட டொலர் பெறுமதியான சம்பளம் மாதாந்தம் கிடைக்கும் போன்ற விடயங்களை கருத்தில் கொண்டு அவர்கள் அந்த கூலிப்படையாக அந்தந்த நாடுகளுக்காக போராடுவதற்காக இலங்கையிலிருந்து சென்றிருக்கின்றார்கள். அவ்வாறு சென்றவர்களில் பலர் இறந்தும் இருக்கின்றார்கள். இதுவரை நானூறுக்கும் மேற்பட்டவர்கள் இவ்வாறு வெளிநாட்டுக்கு சென்றிருப்பதாக முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இதனுடைய எண்ணிக்கை ஆயிரத்தை கடந்து இருக்கும் என்று கூறப்படுகின்றது. தற்பொழுது சிங்களத்தில் ஒரு நேர்காணல் வந்திருக்கின்றது. அதில் ஒரு இராணுவத்தைச் சேர்ந்தவர் இலங்கையினுடைய இராணுவத்துக்கு தெரியாமல், இராணுவத்துக்கு உத்தியோகபூர்வமாக அறிவிக்காமல் இங்கிருந்து உக்ரைன் சென்று உக்ரைன் இராணுவத்திற்காக ரஷ்யாவுக்கு எதிராக போராடுகின்றார். அவர் குறிப்பிடுகின்ற காரணங்களை அல்லது அவர் அங்கு எவ்வாறான நிலைமையில் இருக்கின்றார், எவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றார் போன்றவற்றை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம்.
අගමැති ආරක්ෂක ඛණ්ඩයට තමයි මම සම්බන්ධ වුණේ.
එතකොට කවුද අගමැතිවරයා?
ගරු මහින්ද රාජපක්ෂ මැතිතුමා. ටීම් එකේ පහළොවක් ඉන්නවා. ඒ පහළොවේ ටීම් ලීඩර් විදිහට මම තමයි කටයුතු කරන්නේ. දැන් එයාලා මම ට්‍රේනින් කරලා තියෙන්නේ ලංකා යුද උපක්‍රම වලට.
කවුද මේ ටීම් එකේ ඉන්න අනිත් පහළොස් දෙනා මොන රටවල රටවල අයද?
ලෝක වටේම ඉන්නවා. ජපනීස්ලා දෙන්නෙක් ඉන්නවා.
ඒ වගේම නිව්සීලන්ත, U K, American.
Ukraine படையில் வெளிநாட்டை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பதினைந்து பேர் கொண்ட குழுவின் தலைவராக நான் இருக்கின்றேன். இந்த குழுவில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் இருக்கின்றார்கள். இலங்கை அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டத்தின் போது அப்போதைய பிரதமர் மஹிந்த ராஜபக்சவின் மெய் பாதுகாவலராக இருந்திருந்தேன். சுமார் இரண்டரை ஆண்டுகளுக்கு மேல் மெய் பாதுகாவலராக முன்னாள் பிரதமர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்காக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தேன். மஹிந்த ராஜபக்சவுக்கு மெய் பாதுகாப்பு வழங்கிய அந்த கால பகுதியில் நடந்த எதையும் கூற முடியாது. அது நெறியும் கிடையாது. தன்னை தனது குடும்பத்தில் ஒருவரை போலவே மஹிந்த ராஜபக்ஷ பார்த்தார். இந்த நிலையில் எதிர்காலத்தில் செய்ய வேண்டிய அனைத்தையும் இப்போதே திட்டமிட்டுள்ளேன். ரஷ்யாவுக்கு எதிரான போரில் இதுவரை காயம் எதுவும் எனக்கு ஏற்படவில்லை. போர் குறித்த அச்சங்களும் எனக்கில்லை. எனது குழு மீது எனக்கு முழுமையான நம்பிக்கை இருக்கின்றது. எனக்கு எது நேர்ந்தாலும் அவர்கள் என்னை கைவிட மாட்டார்கள். அதே போல் எனது குழுவில் உள்ள எவருக்கு எது நடந்தாலும் முதலாளாக நான் அங்கு நிற்பேன். இலங்கை இராணுவத்தில் கற்றுக்கொண்ட நுட்பங்களை கொண்டு எனது குழுவினருக்கு பயிற்சி வழங்கி வருகின்றேன். கடந்த எட்டு மாதங்களாக எந்த ஒரு பாதிப்புகளும் இன்றி போர்க்களத்தில் செயற்பட்டு வருகின்றோம். வெளிநாட்டு இராணுவத்தில் இணைய வேண்டும் என்ற விருப்பத்தின் பேரிலேயே உக்ரைன் இராணுவத்தில் இணைந்து கொண்டேன். நான் ஒருபோதும் கூலிப்படையாக இங்கு இணையவில்லை. எனது முழு விருப்பத்தின் பேரிலேயே உக்ரைன் இராணுவத்தில் இணைந்து கொண்டேன். எவ்வாறாயினும் இலங்கை இராணுவத்திலிருந்து நான் அதிகாரபூர்வமாக விலகி இருக்கவில்லை. முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட யாருக்கும் இந்த விடயம் தொடர்பில் எந்த தகவல்களும் தெரியாது. உக்ரைனுக்கு எதிராக போரிட்ட இலங்கையர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் குறித்து உக்ரைன் பாதுகாப்பு அமைச்சிடம் கேட்க முடியாது. ரஷ்யாவுக்கு ஆதரவாகவும் இலங்கையைச் சேர்ந்த முன்னாள் இராணுவத்தினர் பலர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றார்கள். ரஷ்யாவுக்கு ஆதரவாக, உக்ரைனுக்கு எதிராக. ஆகவே அவர்கள் உக்ரைனுக்கு எதிராக என்கின்ற பொழுது இந்த இவருக்கு எதிராகத்தான் அந்த போராட்டத்தில் ஈடுபடுவார்கள். ஆகவே அவர்களைச் சேர்ந்த அவர் அவர்களில் இதுவரை கைது செய்திருக்கிறது உக்ரைன் ராணுவம். எனினும் அது தொடர்பில் உக்ரைனுடைய பாதுகாப்பு அமைச்சிடம் தன்னால் எவ்விதமான கோரிக்கையும் முன்வைக்க முடியாது என்று அவர் கூறுகின்றார். அவ்வாறு கேட்டால் எதிர்நாட்டு படையினருடன் தொடர்பு வைத்துள்ளதாக சந்தேகிப்பார்கள்.
කමාන්ඩෝ කෙනෙක් වෙන එක තමයි ආසාව තිබ්බේ. එහෙම ගිහලා මම මේ පාඨමාලා ටික හැදෑරුවා.
எவ்வாறாயினும் அவர்கள் எங்களுக்கு எதிராக போரிட்டவர்கள்.
එහෙම ගැටලුවක් තිබ්බ සමහර අවස්ථාවලදී
யாரும் ரஷ்யாவை பாதுகாக்கும் நோக்கில் அந்த நாட்டு படையில் இணைந்து கொள்ளவில்லை. தமது அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள தேவையான பணத்திற்காகவே இணைந்து கொண்டனர். ஐம்பது நாட்கள் போர்க்களத்தில் இருந்தால் பதினான்கு நாட்கள் விடுமுறையை பெற்றுக் கொள்ள முடியும். எனினும் நான் இதுவரை எந்த விடுமுறையையும் பெற்றுக் கொள்ளவில்லை. எவ்வாறாயினும் விதியை மீறி எதுவும் நடக்காது என நம்புகின்றேன் என அவர் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக இது ஒரு அரை மணி நேர நேர்காணல். இந்த நேர்காணலில் அவர் பல்வேறு விடயங்களை கூறியிருக்கின்றார். அந்த நேர்காணலை முழுமையாக பார்ப்பதற்கு லிங்க் கீழிடுகின்றேன். அங்கு சென்று அந்த நேர்காணலை முழுமையாக பார்த்துக் கொள்ளுங்கள். அந்த நேர்காணலில் பல்வேறு விடயங்கள் பேசப்படுகின்றது. குறிப்பாக இலங்கையில் இருந்து இராணுவத்தினர் ரஷ்யாவுக்கோ அல்லது உக்ரைன் படையில் இணைந்து கொள்கின்றார்கள் என்றால் அவர்கள் பொருளாதார நலன்களுக்காகத்தான் இணைந்து கொள்கின்றார்கள். அது ஒரு குற்றமாக பார்க்கக்கூடிய ஒன்றா? இலங்கையினுடைய பொருளாதார நிலைமை என்பது தற்பொழுது மிக மோசமாக இருக்கின்றது. இராணுவத்தில் இருக்கின்ற அல்லது மெய்ப்பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட இவர்களுடைய நிலைமை என்பதே இவ்வாறென்றால், சரியான தொழில் வாய்ப்பு இல்லாமல் வறிய நிலையில் இருந்த மக்களினுடைய பொருளாதார நிலைமை எந்த அளவு தூரம் இருக்கும்?